செழியன் ஜெனி ரெண்டு பேருமே சேர்ந்து போகிறாங்க ஹோட்டலுக்கு. அங்கே தேவையான எல்லாமே ஏற்பாடு பண்ணுறாரு. ஆமாம், முன்னாடி நீங்கள் டேபிள்லாம் புக் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி கேட்குறாங்க. ஆ, முன்னாடியே பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. சரி, உனக்கு என்னென்ன ஃபுட்டு வேணுமோ எல்லாமே நான் தான் ஆர்டர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவையான எல்லாமே ஆர்டர் பண்ணுறாரு. அது எப்படி செழியா இவ்வளோ நாள் மறக்காமல் இருக்கீங்க, எனக்கு தேவையான ஃபுட்டு எல்லாமே சூப்பராக ஆர்டர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி கேட்குறாங்க. எனக்கு உனக்கு தேவையான ஃபுட்டு மட்டும் கிடையாது, உனக்கு என்ன கலர் பிடிக்கும், என்ன எது பிடிக்கும் எல்லாமே எனக்கு தெரியும், எப்போவுமே நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு செழியன் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே ஜெனி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல செழியா, சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே ஒருத்தவங்க வராங்க. யார் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க ஜெனி. இவங்களா என்னோட ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க, இவங்க பேர் வந்து ஷில்பா அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா, ஆமாம் செழியா, இன்னைக்கு ஆஃபீஸ் வந்து லீவ் போட்டுட்டு ஏதோ முக்கியமான வேலை இருக்குன்னு போனீங்க, இதுதான் முக்கியமான வேலையா அப்படின்னு சொல்லிட்டு ஷில்பா கேட்குறாங்க. ஆமாம், என்னோடய ஒய்ஃபோட வரத்தான் எனக்கு முக்கியமான வேலை அப்படின்னு சொல்லிட்டு செழியன் சொல்கிறாரு. இன்னைக்கு நீங்கள் ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கீங்க, அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சூப்பர் அப்படின்னு சொல்கிறாரு. அங்கேருந்து அவங்க போகிறாங்க. போனோடனே அதை கேட்கும் போது பயங்கரமாக கோவம் வருது ஜெனிக்கு. என்ன செடியா உங்களை ஹேண்ட்ஸமாக இருக்குன்னு சொல்லிட்டு போகிறாங்க ஷில்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுவா ஒன்றும் இல்லை, சும்மா ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க தான். அதை கேட்டோன்னே ஜெனிக்கு கோவத்தோடு வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே ட்ரெஸ்லாம் பண்ணிட்டாரு. என்ன இது நல்லா இருக்கா, சரி நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. எங்கே எங்கே போகிறீங்க? இல்லை இல்லை நான் வந்துட்டு ஆஃபீஸ் போயிட்டு அப்புறம் ஒரு மீட்டிங் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா, சரி நீங்கள் எங்கே போகிறீங்க, என்ன பண்ணுறீங்க எல்லாமே லைவ் லொக்கேஷனை எனக்கு ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க ஜெனி. ஏன் ஜெனி நீ இதெல்லாம் கேட்டுட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு செழியன் சொல்கிறாரு. இல்லை இல்லை அதுக்காக இல்லை, உங்களுக்கு தப்பாக படலைன்னா எங்கேயும் தப்பான வேலை செய்யலைன்னா நீங்கள் வந்துட்டு ஷேர் பண்ணலாமே, எதுக்கு நீங்கள் இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி கேட்குறாங்க. சரி இப்போவே நான் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லொக்கேஷன் எல்லாமே ஷேர் பண்ணுறாரு. பாக்கியா வாக்கிங் போயிட்டே இருக்காங்க. அப்போ வர வழியில் கோபி பார்க்குறாரு. பார்த்துட்டு சொல்கிறாரு, இங்கே பாரு பாக்கியா, நல்லா தெரிஞ்சுக்கோ, வீட்டில் எப்போ பார்த்தாலும் ஒரே சண்டை வந்துகிட்டே இருக்குது. அதுவும் எங்கள் அம்மாவும் ராதிகாவோட அம்மாவும் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க. அதனால் நான் உள்ள ரூம்குள்ளே வந்தால் ராதிகா என்கிட்ட சண்டை போடுறா. மொத்தத்தில் நிம்மதியே இல்லை. மூணு பேரில் யாராவது ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டா கூட சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் அம்மா அங்கே நிம்மதியாகவே இல்லை, எதையோ இழந்தா மாதிரியே இருக்காங்க. பார்க்கவே பாவமாக இருக்குது. ஆனால் உன்கிட்ட இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. நீ அம்மா கிட்ட போய் சொல்லி எப்படியாவது வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடு பாக்கியா. நான் வந்து நான் தான் வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு வந்தேன், இப்போ நான் போக சொன்னால் அம்மா ரொம்ப வருத்தப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே பாக்கியா சொல்கிறாங்க, ஓ நீங்களாம் நிம்மதியாக இருக்கிறதுக்காக நான் அத்தை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணுமா, அதெல்லாம் என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா அங்கேருந்து போகிறாங்க. என்ன என்ன திமிரா பேசிட்டு போகிறா, என்ன நக்கலாக பேசிட்டு போகிறா இவ அப்படின்னு சொல்லிட்டு கோபி ஒரு பக்கம் அப்படியே ஒரு மாதிரி யோசிச்சுட்டே போகிறாரு. அப்படியே போகிறாங்க. அங்கே போனோடனே கோயிலில் பார்க்குறாங்க ஈஸ்வரி. ஈஸ்வரியை பார்த்தோன்னே பாக்கியாவும் பார்க்குறாங்க. ரெண்டு பேருமே பார்த்தோன்னே கிட்ட வராங்க. அத்தை இந்த தூக்கில் உங்களுக்கு சாப்பாடு இருக்குது சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சாப்பிடுங்க, இல்லை பரவாயில்ல கீழே வச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் சாமி கும்பிடன்னு பாக்கியா சாமி கும்பிட போகிறாங்க.
அதை எடுத்து அதில் இருக்க வடை எல்லாமே வேக வேகமாக சாப்பிட்றாங்க. அப்பா இப்படி ஒரு சாப்பாடு சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்தோடு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதை பாக்கியா அப்படின்னு நின்று பார்க்குறாங்க. ரொம்ப அழறாங்க பாக்கியா பயங்கரமாக. அத்தை இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கிட்ட வந்து பேசுகிறாங்க. அத்தை நீங்கள் வீட்டுக்கே வந்துருங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு. வேண்டாம் வேண்டாம் அதெல்லாம் நான் வரமாட்டேன், என் பையன் கோபி தான் என்னை கூட்டிகிட்டு வந்தான், அப்புறம் நான் அங்கே வந்துட்டா அவன் ரொம்ப வருத்தப்படுவான், அதனால நான் இங்கேயே இருக்கேன் பாக்கியா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அத்தை உங்க நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி தெரியுது, வந்துருங்க அத்தை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. பரவாயில்ல பாக்கியா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் பையன் என்னை பார்த்துப்பா நான் சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி.